ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து பார்த்துட்டு வருகிறோம். நம்ம தினமும் அந்த மாதிரியான அடிப்படையில நம்மளுடைய தேவைகளை முன்வைத்து இபாதத் செய்வது வந்து பார்த்தா மிகவுமே சிறந்த அமலாக இருக்கு. ஏன்னா நமக்கே தேவைகள் இருக்கு, ஆனா நம்ம அதற்கான முயற்சிகள் செய்யாம இருக்கிறோம். அப்படி இல்லாம நம்மளுடைய தேவைகளை எடுத்து தினமும் ஒரு இபாதத் செய்து நம்ம என்ன பண்ணணும், அதற்கான துவாக்களை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுல வந்து பார்க்கும்போது திக்ருகள் இருக்கு, துவாக்கள் இருக்குது, இஸ்முகள் இருக்கு, சூறாக்கள் இருக்கு. அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம துவாவை தான் பார்க்க போறோம். ஆனா என்ன துவான்னு பாத்தீங்கன்னா குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு ரப்பனா துவாவை பார்க்க போறோம். ஏன்னா இந்த ரப்பனா துவா ரொம்பவே பவர்ஃபுல்லான துவா. ஒரு முக்கியமான நபிமார் ஓதிய துவாவாக இது இருக்குது. அவர்களுக்கு எல்லா காலகட்டத்துக்கும் தேவையான விஷயங்கள் அனைத்தையுமே கொடுத்த ஒரு துவாவாக இருக்கு. நமக்கு எத்தனையோ விஷயங்கள் தேவை இருந்துட்டே இருக்குது, எத்தனையோ பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, துயரங்கள் இருக்கு. அனைத்து கஷ்டத்தையும் போக்கி அனைத்து நல்லதையும் தரக்கூடிய ஒவ்வொரு நுணுக்கங்களையும் கூட வந்து பார்த்து நமக்கு வந்து பெற்றுத்தரக்கூடியதாக இந்த துவா இருக்குது. அப்படிப்பட்ட துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதை கொஞ்ச நேரம் ஓதி பாருங்க, அப்பவே உங்களுக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். நமக்கு அல்லாஹ் இடத்துல நம்ம வந்து கேட்டுட்டோம், இனி அல்லாஹ் நம்ம இடத்துல கொடுத்துருவான், நம்ம வேணுங்கிற எல்லாத்தையுமே கேட்டுட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. எந்த தேவைக்கு நீங்க கேட்டாலும் சரி, அந்த தேவைக்கான பலனை இன்ஷா அல்லாஹ் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அதனால எந்த தேவைக்கு வேணா நீங்க இதை கேட்டுக்கலாம். ஒரு தேவை கூட கிடையாது, பல தேவை கூட நீங்க வந்து கேட்டுக்கொள்ளலாம். எவ்வளோ நேரம் வேணா ஓதலாம், எவ்வளோ தடவை வேணா ஓதலாம். ரொம்ப சிறப்பு. ஒரு ஐந்து நிமிடம் இதை ஓதி பாருங்க. அந்த துவா தான் என்னன்னு பாத்தீங்கன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்றாங்க, அவங்க ஃபிரௌனுடைய மாளிகையிலேருந்து தப்பிச்சு வராங்க. தப்பிச்சு வந்தவங்க என்ன பண்றாங்க, ஒரு இடத்துக்கு வந்து அமர்ந்திருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கொலையை பண்ணிட்டாங்க, அதனால பயந்துட்டு ஊரை விட்டே ஓடி வராங்க. அப்படி வந்து ரொம்ப தூரம் வந்து என்ன பண்றாங்க, ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி ஓடி வரவங்க கையில என்ன இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. அவங்களே பயந்து உயிரை பிடிச்சி ஓடி வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கையில வந்து பார்த்தா காசோ இல்லை வந்து துணிமணி கூட வந்து இருந்திருக்காது. அப்படி ஒரு நிலைமையில அவர்கள் என்ன பண்றாங்க, வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வந்து அங்க இரண்டு பெண்மணிகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுடைய கால்நடைகளுக்கு நீரை பாய்ச்சுவதற்காக. ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல மத்தவங்களாம் வந்து நீரை பாய்ச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அந்த பெண்கள் வந்து தயங்கிட்டு நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து ஆடுகளை எல்லாம் வாங்கி கொண்டு போய் கால்நடைகளுக்கு வந்து பாய்ச்சுறாங்க. நீரை பாய்ச்சிட்டு கொண்டு போய் அந்த பெண்மணிகள்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டு உட்கார்றாங்க. அந்த பெண்மணிகள்ட்ட இருந்து அவர் எதுவுமே எதிர்பார்க்கல, அவரே கஷ்டத்துல இருக்காரு. அந்த பெண்மணிகளுக்கு உதவி செய்துட்டு காசோ வந்து சாப்பாடோ எதுவுமே எதிர்பார்க்காம அவர்கள் வந்து அல்லாஹ் இடத்துல என்ன சொல்றாங்கன்னா இந்த துவாவை தான் ஓதுறாங்க. ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின்ஹைரின் ஃபகீர், என்னுடைய ரப்பே, நீ என் மீது இறக்கி வைத்த ஒவ்வொரு நல்லதின் மீதும் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன்னு சொல்லி ஓதுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்துல அந்த உதவி பெற்றுட்டு போன அந்த பெண்மணிகள் என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் அவங்க தந்தைகிட்ட நடந்ததை சொல்றாங்க.
அதுக்கப்புறம் அவங்க தந்தை வந்து என்ன பண்றாங்க, நன்றி செலுத்துவதற்காக கூட்டிட்டு வர சொல்றாங்க. அதே மாதிரி இவங்களும் வந்தாங்க, கூட்டிட்டு போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட்டிட்டு போனா அவங்க தந்தைகிட்ட வந்து பேச வைக்கிறாங்க. அவங்க தந்தையும் வந்து விசாரிக்கிறாங்க. நடந்தது எல்லாமே வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தங்கக்கூடிய இடம் கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, வேலை கொடுத்தாங்க. அவங்களுடைய இரண்டுல ஒரு பெண்மணியை திருமணமும் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த துவா ஓதுனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எதுவுமே இல்லாம இருந்துச்சு. ஆனா இருக்கிற இடமும் கிடைச்சிச்சு, நல்ல குடும்பம் கிடைச்சிருச்சு, நல்ல வேலை கிடைச்சிருச்சு, அடுத்த நேரம் சாப்பாடு, துணிமணின்னு சொல்லிட்டு எல்லாமே கிடைச்சிச்சு. அதே மாதிரி நாமளும் ஓதுனோம்னா நமக்கு தேவையான அனைத்தையுமே இது பெற்றுத்தரக்கூடியதா இருக்கு. எவ்வளவு நெருக்கடியான சுச்சுவேஷன்ல கூட நீங்க இதை ஓதுங்க. இப்ப இதை தான் நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஓதுறோம். நம்ம துவாக்களை வலியுறுத்தி ஓதுனோம்னா அதனுடைய பலன் வந்து மிக விரைவாக வந்து நமக்கு கிடைக்கும். நாம வந்து அதை வந்து ரொம்பவே கம்பல் பண்ணி கேட்கணும். அப்பதான் நமக்கு அதனுடைய பலன் சீக்கிரம் வந்து பார்க்க முடியும். இப்ப நம்ம அதை வந்து கையோட அனைவரும் சேர்ந்து ஓதலாம். ரொம்பவே சிறப்பு ஜாஸ்தி. ஏன்னா நம்ம தனியா கூட வந்து ஓத மாட்டோம். அதனால வந்து அனைவரும் சேர்ந்து செய்யலாம். நீங்க வந்து தினமுமே இதை வந்து கொஞ்ச நேரம் ஓதிவாங்க. உங்களுடைய தேவைகள்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். இப்ப என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். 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 ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த அலைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய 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 மின் ஹைரின் ஃபக்கீர்.